Hello friends, welcome to Nandhini vlog. இன்றைக்கி நம்ம கருவாட்டு குழம்பு செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு நான் கேஸ் ஆன் பண்ணி த எண்ணெய் ஊற்றிட்டேன். நம்ம கடுகு ஆட் பண்ணிக்கலாங்க. கருஞ்சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு வெந்தயம், ஆனியன் ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு கருவேப்பிலை பத்து ஆட் பண்ணிக்கலாம்.
கருவாடுலேயே உப்பு இருக்கும், அதனால் நான் கொஞ்சமாக தான் வெங்காயம் தக்காளிக்காக மட்டும் ஆட் பண்ணுறேங்க உப்பு.
நம்ம வந்து தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நான் மிக்சியில் போட்டு அரைச்சிட்டேன். ஒரு பதினஞ்சு பல்லு பூண்டு நான் முன்னாடி ஆட் பண்ணிருக்கணும், வெங்காயம் போட்டும் போது ஆட் பண்ணிருக்கணும். இப்போ கூட ஆட் பண்ணலாம், பரவாயில்ல. தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கட்டோங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லா வரும். இப்போ நம்ம ஒரு பாதி ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், சும்மா லைட்டாக. இப்போ பாருங்கள், நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அரை மணி நேரம் இந்த புளியை வந்து தண்ணியில் வந்து ஊற வச்சு எடுத்திருக்கேன். அந்த தண்ணியை வந்து இதோட நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் பாதி தண்ணி ஊற்றிக்கலாங்க. கொஞ்ச நேரம் சூடாகட்டும். இப்போ நம்ம கருவாடை ஆட் பண்ணிக்கலாங்க. இன்றைக்கி நம்ம இந்த கருவாடு தான் ஆட் பண்ண போகிறோம். எனக்கு இந்த கருவாட்டு பேர் என்னன்னு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு தட்டு போட்டு மூடிடலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாங்க. நம்மளுடைய கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்மெல் அப்படியே ரொம்ப சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க.
உங்களுக்கு நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நந்தினி vlog-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.